சார், தேசிய அளவில் இப்போது வாக்குரிமை மறுக்கப்படுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னா ராகுல் காந்தி இந்த பிரச்சனையை பெரிய லெவலில் கொண்டு வர்றாரு. இதை தேசிய அளவில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இங்கே மாநில அளவில் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வாக்கு திருட்டு நடந்திருக்குங்கிறத எங்க தலைவர் ராகுல் காந்தி ஆதாரபூர்வமா நிரூபிச்சிட்டாரு. யார்கிட்ட நிரூபிச்சிட்டாரு? பத்திரிகைக்காரங்கள்ட்ட நிரூபிச்சு பவர் பாயிண்ட்டை போட்டு காமிச்சிட்டாரு. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. பத்தாததுக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் போட்டு எல்லா தரவுகளையும் கொடுத்துட்டாரு. ஆக இந்த விஷயம் வந்து ரொம்ப நாளா நடந்திருக்குங்கிறது இப்பதான் எல்லாருக்கும் தெரிய வருது. ஏன்னா தலைவர் ராகுல் காந்தி வந்து யோசிக்கிறாரு, என்ன ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பாராளுமன்ற தேர்தலில் வந்து இவ்வளவு மகாராஷ்டிராவில் வந்து இத்தனை எம்பி ஜெயிக்கிறாங்க, அதே சட்டமன்ற தேர்தலில் இப்படி ஜெயிக்கிறாங்க. ஒரு தொகுதியில அதாவது மக்கள் தொகையை விட வாக்காளர் அதிகமா இருக்கு மகாராஷ்டிராவில். அப்படி இருக்கிறப்ப இது வந்து ஒரு பெரிய சதித்திட்டத்தோட தான் இது நாடு பூரா நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த நாடு பூரா கொண்டு போகணுங்கிறது காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பணி மட்டும் கிடையாது. அனைத்து கட்சிகள், அனைத்து எதிர்கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சியை தவிர அனைத்து கட்சிகளும் இதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஏன் அப்படின்னா நாளைக்கு அது அவங்களுக்கே, இன்னைக்கு அவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க சில கட்சிகள், நாளைக்கு அவங்களுக்கே அது ஆபத்தா முடியும். அதனால இது தேசிய அளவுல காங்கிரஸ் பேரியக்கத்தினர் மட்டுமல்லாமல் அனைத்து கட்சிகளும் கொண்டு போக வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம்.
இப்போ தஞ்சையை பொறுத்தவரை அதே வாக்கு திருட்டு இங்கேயும் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது சம்பந்தமாக நீங்கள் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறீங்க? காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு ஆளுமை தூண்டுதல் கொடுத்துருக்காங்க?
அதாவது கடந்த அண்மையில் நடந்த பாராளுமன்ற தேர்தல் 2024 நடந்தப்ப எங்கள் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவருக்கே ஓட்டு இல்லை. அவர் ஓட்டு போட போயிட்டு அவர் பேர் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டாரு. இந்த நிகழ்ச்சி இங்கே நடந்திருக்கு. ஆனா அப்போ அவர் வந்து ஒரு யதார்த்தமான ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக்கு, ஏதோ ஒரு டைப் பண்ண மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னு. ஆனா இப்ப தலைவர் ராகுல் காந்தி இந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்த பிறகு இப்போ அதே நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்கு, தமிழ்நாட்டிலே இப்படி நடந்திருக்குமோ அப்படின்னு. அப்ப நாங்க என்னன்னா காங்கிரஸ் பேரியக்கத்தில் ரொம்ப விஜிலண்டா இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இப்ப என்ன பண்ணணும், காங்கிரஸ் பேரியக்கத்தில் உள்ள அனைத்து இப்ப தஞ்சை மாநகர மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு தஞ்சை சட்டமன்ற தொகுதி, அந்த சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஏறத்தாழ 300 பூத் இருக்கு. 300 பூத்துலையும் எல்லா வாக்காளர் பட்டியலையும் எங்க காங்கிரஸ் தொண்டர்கள் போய் சரி பார்க்கணுங்கிறது எங்களுடைய திட்டம்.
இப்போ தஞ்சை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை தஞ்சை மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே இப்போ நீங்கள் இந்த வாக்கு திருட்டு எவ்வாறு நடந்திருக்கு அப்படிங்கிறத அனுமானிச்சிருப்பீங்க. உங்களுடைய கணிப்பு, உங்கள் தொண்டர்கள் அவங்க கொண்டு வர்ற செய்திகள், இதன் அடிப்படையில் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க போறீங்க?
இப்போ முதல் கட்டமாக இந்த வாக்கு திருட்டை பற்றி ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே உருவாக்கணும். அதுக்காகத்தான் இப்போ வர்ற 17ஆம் தேதி பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சிறப்புரையாற்ற வர்றாங்க. வாக்கு திருடர்களும் நமது வாக்குரிமையும் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நமது மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி ஏற்பாடு பண்ணியிருக்க கூட்டத்தில் திரு பீட்டர் அல்போன்ஸ் உரையாற்ற வருவார். அவர் அதை பற்றி தெளிவாக எங்கள் காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்களுக்கு அவர் விரிவாக உரையாற்றுவார். அதை உள்வாங்கிக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணணும், மக்கள்கிட்ட முதல்ல இது மாதிரி ஒன்று நடக்குதுங்கிறத தெரியப்படுத்தணும். ஏன்னா கிட்டத்தட்ட 30% மக்கள் வாக்கு செலுத்துவதே இல்லை. அதனால அவங்க வந்து என்ன நடந்திருக்கு, அவங்க வாக்கை வேற யாரும் செலுத்துறாங்களாங்கிற கேள்விக்குறியெல்லாம் வருது இப்போ. அதனால நாங்கள் இது திட்டம் போட்டு படிப்படியாக, அதாவது ஒரு பக்கம் விழிப்புணர்வு கூட்டம், இன்னொரு பக்கம் செயல்முறை கூட்டம், தொண்டர்களுக்கு எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட கொண்டு போய் அவங்கவுங்க பேர் இருக்கா, வாக்காளர் பட்டியலில் இருக்கா, டோர் நம்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதை டோர் டு டோர் செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய திட்டம்.
இப்போது தஞ்சையில் மாநாடு நடத்துறதுக்கு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க. அது எங்கே நடைபெற போகுது? எத்தனை மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் இந்த பகுதிக்கு வந்து திரு பீட்டர் அல்போன்ஸ் கலந்து கொள்கிற இந்த மாநாட்டில் கலந்து போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு சிறு புள்ளி விவரம்.
இப்போ வருகிற 17ஆம் தேதி வந்து பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா நூற்றாண்டு அரங்கத்தில் தான் இந்த கூட்டம் நடத்துகிறோம். அதில் தான் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இதுக்கு வந்து தஞ்சாவூரை பொறுத்தளவுக்கு அனைத்து கட்சியுடைய முக்கியஸ்தர்களுக்கு நாங்கள் இன்விடேஷன் கொடுத்துருக்குறோம். காங்கிரஸ் பேரியக்கம் மட்டும் இல்லாது இதில் முக்கியமாக வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர், தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர், மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கலந்துக்குவாங்க. தஞ்சாவூரில் உள்ள பிற கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அருகாமையில் உள்ள திருவாரூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்துக்குலாம் அந்த தலைவர்களுக்கு நாங்கள் இன்விடேஷன் அமைச்சிருக்கோம். நாங்கள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 500லேருந்து ஒரு 1000 பேர்கிட்ட, அட்லீஸ்ட் ஒரு 700 பேராவது கலந்துக்குவாங்கிற அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். குறைந்தபட்சம் 700 பேராவது கலந்துக்குவாங்க.
தஞ்சை தொகுதியை பொறுத்தவரை இதுவரை கூட்டணி கட்சிகளுக்கு நீங்கள் ஆதரவு அளித்து இதுவரை உறுப்பினர்களை தேர்வு செய்து அனுப்பியிருக்கிறீர்கள். இந்த முறை காங்கிரஸில் பலர் ஆர்வம் காட்டும் சூழ்நிலையில் நீங்கள் சீட்டு கேட்பீர்களா?
அதாவது தேர்தல் இருக்கிறது 8 மாசம் இருக்கு. இப்போ வந்து எங்களுடைய தலையாய பணி வந்து எங்க கட்சியை பலப்படுத்துறது தான். கட்சியை நல்லா பலப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தேர்தல் நிற்க ஆவல் இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, தேர்தல் நின்னா தான் மக்கள் பணி செய்ய முடியும். அது வந்து எல்லா கட்சிகளுக்கும் அந்த ஆர்வம் இருக்கும். நாங்க இப்போ வந்து எங்களுடைய கட்சியை பலப்படுத்துறதெல்லாம் நாங்க மும்முரமா இருக்கிறோமே தவிர தேர்தலில் சீட்டு கேட்கறது கேட்காதெல்லாம் அது எலெக்ஷன் அப்போ வரணும். அது நாங்கள் சீட்டு கேட்போம். ஆனால் அது தலைமை முடிவு பண்ணுறது நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போம். அது தலைவர்கள் முடிவு பண்ண வேண்டியது. அது தஞ்சாவூருக்கு காங்கிரஸ் கட்சிக்கு வருமா இல்லை வராதா அப்படிங்கிறத எங்கள் மாநில தலைவர், அகில இந்திய தலைவர் முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு எல்லாரும் யார் யார் போட்டியிட ஆசைப்படுறாங்களோ அவங்க பட்டியலை கொடுப்பாங்க. அதில் தலைமை யார் அறிவிக்குதோ அவங்களுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் எலெக்ஷன் நின்று ஜெயிக்கணும். நம்ம கூட்டணி ஜெயிக்கணும், மதச்சார்பற்ற கூட்டணி ஜெயிக்கணும். அந்த மதச்சார்பற்ற கூட்டணிக்கு எந்த விண்ணக்கமும் வந்துடாத அளவுக்கு எங்களுடைய செயல்பாடு இருக்கும். சீட்டு முக்கியம் இல்லை, எங்களுக்கு மக்கள்கிட்ட ஒரு பெரிய விழிப்புணர்வு, இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இப்பொழுது என்னுடைய பணி.
காங்கிரஸ் பேரியக்க மாநாட்டில் அறிவிக்கப்பட்ட அந்த 125 சீட்டு, அதை பற்றி தங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
அதாவது நெல்லையில் நடந்த மாநாட்டில் வந்து தமிழக காங்கிரசினுடைய மேலிட பொறுப்பாளர் திரு கிரீஸ் சோடங்கர் அப்படின்னு சொன்னவர் 125 சீட்டு காங்கிரஸ் நிற்கிறதுக்கு நீங்க உங்களை தயார்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அவர் வந்து காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துறது சொல்லியிருக்கிறாரு. 125ல இப்ப நாங்கள் தனியாக 234க்கு ரெடியா இருக்கணும், தனியாக 234க்கு ரெடியா இருக்கணும். ஆனா எப்படி தனியா நின்னா கூட்டணியில இருந்தாலும் எத்தனை சீட்டு வாங்கணும் எப்படிங்கிறத அது தேர்தல் அப்ப முடிவு பண்ணுவாங்க. எது வந்து பிஜேபி இங்க கால் ஊன முடியாத அளவுக்கு எந்த செயல்பாடு நல்லா இருக்குமோ அந்த செயல்பாடு தான் நடக்கும். அது 117 கேட்கலாம், 200 கேட்கலாம், 234 கேட்கலாம், 50 கேட்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. பட் அவருடைய நோக்கம் வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே நிக்கிற மாதிரிங்கிற அந்த கண்ணோட்டத்தோட நம்ம செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சொன்னாரு. 234 நம்ம நிக்கணும். அப்ப வந்து நம்ம அது தயாரா இருக்குங்கிறதுனால 125 சீட்ல அவர் நிக்கணும், அதுக்கு நீங்க தயாராகும்னு சொன்னாரு. அதனால அவர் சொன்னதுல ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. எல்லா கட்சிக்கும் ஆசை இருக்கும், எல்லா கட்சிக்குமே 234 நிற்கிற ஆசை இருக்கும். கூட்டணியில் இருந்தாலும் இல்லாட்டி நிற்கணும் ஆசை இருக்கும். கடைசியா கூட்டணிங்கிறது எதிரியை வெல்லக்கூடிய அளவுக்கு யார் யாருக்கு எத்தனை சீட்டு அப்படிங்கிறத ஒதுக்குவாங்க. அதுபடி நம்ம பணியாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை.
தஞ்சையை பொறுத்தவரை இந்த பூத்து கமிட்டி அமைக்கிறதுல இந்த மாநிலத்திலேயே தஞ்சையில் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு முதல் முதலாக காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் நீங்கள் அதை செஞ்சிருக்கீங்க. அது எல்லா கட்சியிலையும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பேர் இயக்கம் முதல்ல இதை செஞ்சிட்டீங்க அப்படின்னு. இப்போது இந்த தொகுதியில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும் பட்சத்தில் உங்களுடைய மனநிலை, நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்களா? நீங்கள் தேர்தலில் நின்னா எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
இது ஒரு கற்பனையான கேள்வி. காங்கிரஸுக்கு வந்து தஞ்சாவூர் தொகுதி ஒதுக்குனா நாங்கள் காங்கிரஸ்ல நிறைய நிர்வாகிகள் நாங்கள் எல்லாரும் விண்ணப்பம் செய்யத்தான் செய்வோம். அது தேர்தல் அப்போ பார்த்துக்கணும் எப்படி பணியாற்றணும் என்னங்கிறத. நிச்சயமா நாங்கள் வெற்றி பெறக்கூடிய வகையெல்லாம் பாராட்டுவோம். அது காங்கிரஸுக்கு சீட்டு கிடைச்சாலும் சரி, இல்லை எனக்கே சீட்டு கிடைச்சாலும் சரி, இல்லை எங்கள் கூட்டணிக்கு சீட்டு கிடைச்சாலும் சரி, யாருக்கு சீட்டு கிடைச்சாலும் நாங்கள் பயங்கர விகரசா ஒர்க் பண்ணி நிச்சயமா ஜெயிக்க வைப்போம். காங்கிரஸ் கட்சினா காங்கிரஸ் கட்சி ஜெயிக்க வைப்போம், திமுக என்ன திமுக எந்த கூட்டணி கட்சினாலும் ஜெயிக்க வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை, எங்களுடைய கூட்டணி தர்மம். அதுல நான் வேட்பாளர் தான் எப்படி பணியாற்றுவேன் நீங்க கேள்வி கேட்கறது ஒரு கற்பனையா இருக்கு. யார் வேட்பாளராக இருந்தாலும், நீங்க வேட்பாளராக இருந்தாலும் எங்க கட்சியில் வந்தீங்கன்னா நான் பணியாற்ற தான் செய்வேன், உங்களை வெற்றி பெற வைக்க தான் செய்வேன். அதனால அந்த பணியாற்றுவதனுடைய அந்த வீரம் தீரம் எல்லாம் கொஞ்சம் கூட குறையாது யாரும் நின்னாலும்.